தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் பெரம்பலூர் மேலாண்மை துறை சார்பாக சர்வதேச கருத்தரங்கு வணிகத்தின் நிலைத்தன்மை மற்றும் சமீபத்திய போக்குகள் என்ற தலைப்பில் இன்று எட்டு பத்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு நடைபெற்றது. கல்லூரி நிறுவன தலைவர் மற்றும் தாளாளர் முனைவர் கே வரதராஜன் அவர்கள் தலைமையுரை ஆற்றினார். அவர் தனது உரையில் தற்போதைய வணிகத்தின் நிலைத்தன்மை மாறிக்கொண்டே இருக்கிறது என்று கூறினார். அவர் தனது உரையில் நிலையான வணிகம் என்பது நமது செயல்கள் சுற்றுச்சூழலையும் சுற்றுப்புறத்தையும் எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பார்த்து முன்கூட்டியே சிந்தித்து விஷயங்களைச் செய்வது. எல்லா வணிகங்களும் செய்யக்கூடிய எளிய மாற்றங்கள் உள்ளன. மேலும் புதிய யோசனைகள் எல்லா நேரத்திலும் வளரும். அதற்கு ஏற்ப மேலாண்மை துறை மாணவ மாணவியர் தங்கள் திறமையை மேம்படுத்தும் விதமாக செயல்பட வேண்டும் என்று கூறினார். எத்தியோப்பியா நாட்டின் கம்பேலா பல்கலைக்கழகத்தின் வணிகவியல் துறை பேராசிரியராக பணியாற்றும் முனைவர் தமிழரசு முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் தனது உரையில் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு புதுப்புது கண்டுபிடிப்புகள் அவசியமாக தேவைப்படுகிறது என்று கூறினார். புதிய விஷயங்கள் எல்லா விதத்திலும் வணிகத்திற்கு சிறப்பாக பயன்படுகிறது என்று கூறினார். திருச்சி தந்தை பெரியார் அரசு கல்லூரியின் பொருளியல் துறை பேராசிரியர் முனைவர் பாலமுருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வணிகத்தின் வளர்ச்சியை முடிவு செய்வது ஒவ்வொரு நிறுவனத்தின் தனித்திறமைகள் என்பதுதான். மேலும் இன்றைய காலகட்டத்தில் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப வணிகத்தின் செயல்பாடுகளை மாற்றி அமைப்பது அவசியமாகிறது என்று எடுத்துரைத்தார். பல கல்லூரியில் இருந்து மேலாண்மை துறை மாணவர்கள் பன்னாட்டு கருத்தரங்கில் கலந்து கொண்டனர். கல்லூரி முதல்வர் ஆலோசனையின்படி மேலாண்மை துறை தலைவர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் மேற்கண்ட கருத்தரங்கை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். tiruchchirappalli யில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
தமிழ்நாட்டில் ஏறக்குறைய நாற்பது வருடங்களுக்கு மேலாக கல்வித்துறையில், குறிப்பாக சுயநிதி கல்வித்துறையில் மிக முக்கிய பங்காற்றி வரும் தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியின் தாளாளரும் கல்வியாளருமான திரு வரதராஜன் ஐயா அவர்கள் இங்கே நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவர் இந்த கல்லூரியில் இன்று நடைபெறும் பன்னாட்டு கருத்தரங்கு பற்றியும் மாணவர்களின் வளர்ச்சியை பற்றியும் எதிர்காலத்தில் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றியும் இங்கே சில நிமிடங்கள் நம்முடைய கலந்துரையாடுவார்கள். சார், இந்த கருத்தரங்கு பற்றி.
இது வந்து இப்போ இன்றைக்கி இந்த கருத்தரங்கு sustainability
Business strategy sir.
Business.
Sir.
இது வந்து நம்ம வந்து நான் பார்த்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட எல்லா வருஷமும் இந்த டாபிக் வந்து எம்பிஏ படித்த மாணவர்களுக்கு, பிஜி படித்த பிகாம் போன்ற மாணவர்களுக்கு நாம் நடத்திட்டே இருக்கிறோம். பையங்களும் வந்து வாரம் வராங்க, பேசுகிறாங்க, கேட்குறாங்க, அத்தோடு அதோடு போயிடுது. இதுக்கு வந்து ஒரே வழி வந்து எம்பிஏலாம் ஒரு நல்ல அருமையான கோர்ஸு. இதுதான் வந்து பிஸ்னஸே உலகத்தையே வந்து ஒரு புரிதல் செய்யக்கூடிய ஒரு ப படிப்பு. இதில் நிறையா காலேஜஸ் எம்பிஏ ஆரம்பிச்சிட்டாங்க, பையங்க படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய அளவுக்கு அல்லது இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸ்போஸ் நேரடியாக அவங்க ப படிக்கிற இந்த ரெண்டு வருஷத்தில் குறைஞ்சது ஒரு ஒரு பத்து தடவையாச்சும் இண்டஸ்ட்ரீஸ் போய் பார்த்துருக்கணும். ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோன்னா அங்கே வந்து லேபர் ப்ராப்ளம் என்ன, ப்ரொடக்ஷனுடைய என்ன ப்ராப்ளம், அடுத்து மேனேஜ்மெண்ட்டில் என்ன ப்ராப்ளம், ஃபைனான்ஸ் என்ன ப்ராப்ளம், எல்லாமே வந்து அவன் நேரடியாகவே அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், லேபர் ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அவனுக்கு வந்து வெளியே வந்தோடனே இதெல்லாம் அவனுக்கு வந்து நாலேஜாக இருக்குது, ரிசோர்ஸஸ் அவனுக்கு நிறையா இருக்குது. கடவுள் வந்து குடிசையில் பிறந்தவனுக்கும் சரி, கோபுரத்தில் பிறந்தவனுக்கும் சரி, ஒரே அறிவு ஆற்றல் எல்லாத்தையும் சேர்த்து படைச்சார். மாணவர்கள் அவர்கள் வந்து எந்த சூழ்நிலையில் வளர்கிறாங்க, எப்படி தன்னை பயன்படுத்திக்கிறாங்கிறத பொறுத்து தான் அவனுடைய ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கல்லூரிலேயே நம்முடைய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இதை முக்கியத்துவம் கொடுத்து சப்ஜெக்ட் வந்து படிச்சுக்கிடலாம். சப்ஜெக்ட் பெரிய விஷயமே இல்லை. இந்த கின்ஸ் மாதிரி அவங்களுக்கு சொல்லிட்டேன்னா பையங்க வந்து சப்ஜெக்ட் ஈஸியாக படிச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு இண்டஸ்ட்ரி எக்ஸ்போசர், ரியல் வாழ்க்கையில் என்னென்ன அவங்களுடைய பரிமாணம் என்ன, இதை அவங்களுக்கு சொன்னால் தான் அவங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு மேனேஜராக, ஒரு லீடர்ஸாக வர முடியும். அடுத்தது வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து சொல்லி வரதில்லை, பையன் லேர்ன் பண்ணுறதுல தான் இருக்குது. ப்ராக்டிக்கலாக வாழ்க்கையில் சொசைட்டியில் என்ன நடக்குதோ அதை லேர்ன் பண்ணுறது தான் அவனுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை வெளிப்படும். அதனால் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கணும். செமினார்கள், இது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் விசிட்டு, இது மாதிரி இப்போ அசம்பிளிக்கு போகிறது, அசம்பிளியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், அசம்பிளியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பொருளாதாரம் எப்படி போயிட்டுருக்கு, அண்டை நாடுகளுடைய பொருளாதாரம் எப்படி போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து இப்போ நம்ம பெருமைப்படுறோம், இந்தியா வந்து ஒரு பொருளாதாரத்தில் வலிமை உள்ள நாடாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் அவங்கள அவங்கள நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்கள தூக்கி நிறுத்துகிறோம். அந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்கான காரணம் என்னென்னா, இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறையா வந்துட்டாங்க, நிறைய படிச்சுட்டு ப்ராக்டிக்கலாக அவங்க திங்க் பண்ணுறாங்க. அதனால் இதனுடைய பலன் இது. அடுத்து makeup India, made in India. அது இந்தியாவிலேயே பார்க்கலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி இந்தியாவில் ஆயுதங்கள் தயாரிக்க முடியுமா, அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் சயின்டிஸ்ட் இருக்காங்களான்னு ஏங்கிய காலம் ஒன்று. ஆனால் இருந்திருக்காங்க, அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இப்போ தான் பார்க்குறோம், ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்து மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் மேட் இன் இந்தியான்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து இந்தியாவிலேயே ஆயுதங்களை தயாரிக்க முடியும், மேல்நாட்டுக்கு விற்பனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பல வகையான ஆயுதங்களை தயார் செய்து ரஷ்யாவுக்கே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இஸ்ரேல் நம்மகிட்ட கேட்டுகிட்டு இருக்காங்க, பிலிப்பைன்ஸு, தாய்லாந்து எல்லாம் நம்முடைய பிரமோஸ் ஏவுகணைகளை கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து ஒரு பெரிய வளர்ச்சி ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை, இராணுவத்துலேயும் இந்தியா வந்து ஒரு பெரிய வளர்ச்சி ஆகிட்டு இருக்கு. காரணம், நல்லா பேராசிரியர்கள், நல்ல மாணவர்கள், அவர்களை திங்க் பண்ண வச்சு அவங்கள வந்து இன்றைக்கி வந்து நாட்டை கட்டமைப்பதற்கு அவர்கள் பெரிய உறுதுணையாக இருக்கிறாங்க. ஆனால் இதனால் மாணவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் நம்ம நிறைய கொடுக்கணும். அவங்களால முடியும், அவங்களால முடியாத எதுவுமே இல்லை. ஸோ அந்த ஆட்டிடியூட் அவங்களுக்கு ஊட்டினா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்தியா ஒரு சிறந்த வளர்ச்சி மட்டும் இல்லை, உலகத்தையே ஆளக்கூடிய நிலைமைக்கு இந்தியா வரும். அதுக்கு வேண்டிய ரிசோர்ஸஸ், அதுக்கு வேண்டிய அறிவு, ஆற்றல், தளங்கள், ஃபீல்டு நிறைய இருக்குது. அது மாதிரி நம்முடைய எம்பிஏ படிக்கிற மாணவர்களை அந்த டைரெக்ஷனில் கொண்டு போனால் தான் நாட்டுக்கு நல்லாயிருக்கும், இந்த சோ அந்த சமுதாயத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம்.
நன்றி ஐயா. தன் தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பன்னாட்டு கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக, ஒரு சிறப்பு பேச்சாளராக நான் வந்தேன். சார் வந்து தலைமை உரையாற்றினாங்க. அந்த தலைமை உரை பத்து நிமிடத்தில் ஒரு மிகச்சிறந்த மேலாண்மை கல்லூரிக்குரிய அந்த ஆளுமையுடன் அவர் ஆற்றிய அந்த தலைமை உரை பல்வேறு மாணவர்களுக்கு புதிய உத்வேகத்தையும் முன்னேற்றத்தையும் தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சார் ஒரு சிறிய தகவல் இங்கே தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இன்றைய சிறிய பேட்டி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.